அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ லியாஅன் வல் கமர நூரன் வ கத்தரஹு மனாசில லிதஅலமு அதத ஸினீன வல் ஹிசாப் மா ஹலகல்லாஹு ஸாலிக இல்லா பில் ஹக் யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமி யஅலமுன். இன்ன ஃபி இக்திலாஃபில் லைலி வன் நஹார் வமா ஹலகல்லாஹு ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தி லஆயாத்தின் லிகௌமி யத்தகூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அவன்தான் சூரியனை பிரகாசமாகவும் சந்திரனை ஒளியாகவும் அமைத்திருக்கிறான். ஆண்டுகளுடைய கணக்கை நீங்கள் அறிய மற்றும் நேரம், நாட்கள், மாதம் இவற்றை அறிய அல்லாஹ் சந்திரனை பல இருப்பிடங்களாக அமைத்திருக்கிறான். இதையெல்லாம் அல்லாஹ் உண்மையை கொண்டே தவிர படைக்கவில்லை. அறிகின்ற மக்களுக்கு பல்வேறுபட்ட அத்தாட்சிகளை விவரிக்கிறான். நிச்சயமாக இரவு பகல் மாறி வருவதில் விண்ணிலேயும் மண்ணிலேயும் அல்லாஹ் படைத்த படைப்புகளில் இரையச்சம் உள்ளவர்களுக்கு சிறந்த அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூனுஸ் 10ஆம் அத்தியாயத்தில் 5ஆம் 6ஆம் வசனங்களாக பதிவு செய்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரம்மாண்டமான சூரியனையும் சந்திரனையும் நீளப்பட்டொடுத்தி விரிவாக காணப்படுகின்ற அந்த விண்ணிலே அல்லாஹ் அமைத்திருக்கிறான் என்றால் சூரியன் சந்திரனுடைய பயன்பாடுகள் என்ன என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு விவரிக்கிறான். சூரியனை அல்லாஹ் பிரகாசமாக படைத்திருக்கிறான், சந்திரனை அல்லாஹ் ஒளியாக படைத்திருக்கிறான். பிரகாசமாக படைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லியதன் மூலமாக மற்ற எல்லா கோள்களுமே சூரிய ஒளியிலிருந்தான் ஒளியை உள்வாங்கி பிரதிபலிக்கின்றன. அதான் பிரதானமான ஒளியாக இருக்கிறது. சந்திரனாக இருக்கட்டும், பிற நட்சத்திரங்களாக இருக்கட்டும், பிற கோள்களாக கிரகங்களாக இருக்கட்டும், எதுவானாலும் சரி, சூரிய ஒளியிலிருந்தான் ஒளியை உள்வாங்கி பிரதிபலிக்கின்றன என்பதை அல்லாஹ் லியான் என்கிற வார்த்தை மூலமாக சொல்லுகிறான். லியா என்றால் பிரகாசம், நூர் என்றால் ஒளி. பிரகாசத்திற்கும் ஒளிக்கும் இடையில வித்தியாசம் என்ன? பிரகாசம் என்பது வீரியம் மிக்கதாக இருக்கும், வேகம் மிக்கதாக இருக்கும். ஒளி என்பது அதிலிருந்து பெறப்பட்டதாக இருக்கும். சந்திரன் இருக்கிறதே சூரியனுடைய ஒளியிலிருந்து பெறப்பட்டு உள்வாங்கி அது பிரதிபலிக்கிறது.
அல்லாஹ் இந்த இரண்டையும் ஏன் நமக்கு படைத்திருக்கிறான் என்று கேட்டால் அதற்கான காரணங்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நீங்கள் ஆண்டுகளுடைய கணக்கை அறிய. சூரிய ஒளி மூலமாக ஈசவி ஆண்டை நாம் அறிந்து கொள்கிறோம், ஆங்கில ஆண்டை நாம் அறிந்து கொள்கிறோம். சந்திர ஒளி மூலமாக ஹிஜ்ரி ஆண்டை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆண்டுகள் மட்டுமல்ல, ஹிசாப் என்கிற ஒரு வார்த்தையும் அல்லாஹ் சேர்த்து சொல்கிறான். நேரம் காலத்தினுடைய கணக்கையும் கூட நாம் தெரிந்து கொள்கிறோம். அது என்ன நேரம் காலத்தினுடைய கணக்கு? வினாடி, நிமிடம், நாள், மாதம், ஆண்டு, இதான் ஹிசாப் என்று சொல்வது. என்ன வினாடியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், என்ன நிமிடம் நம்மை விட்டும் கடந்து போய் கொண்டிருக்கிறது, எத்தனை நாட்கள் ஆகிவிட்டன, எத்தனை மாதங்கள் கடந்தோடி விட்டன, எத்தனை ஆண்டுகள் கரைந்தோடி விட்டன என்பதையெல்லாம் நாம் இந்த சூரியன் சந்திரனுடைய அந்த ஓட்டங்களை வைத்துத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இது எவ்வளவு பெரிய நேமத்துகள், மனித கோடிகளுக்கு அல்லாஹ் வழங்கிய மாபெரும் நேமத்துகள் அல்லவா இந்த சூரியனும் சந்திரனும். இதைத்தான் அல்லாஹ் லித்தஅலமு அதத சினீன வல் ஹிசாப் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பணிபுரிய பகல் ஓய்வெடுக்க இரவு என்று சொல்வார். பணிபுரிய பகல் ஓய்வெடுக்க இரவு என்று சொல்வார். குரானிலே அல்லாஹ் அது பற்றி நமக்கு எடுத்துரைத்திருக்கிறான். பகலில் நாம் பணிபுரிகின்றோம், அலுவல்களில் ஈடுபடுகிறோம், உழைக்கின்றோம், பாடுபடுகின்றோம். அதற்காகத்தான் பகல் வெளிச்சத்தை அல்லாஹ் தந்தான். இரவிலே ஓய்வெடுக்கிறோம். ஓய்வெடுப்பதன் மூலமாக நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது. காலை எழும்போது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. அதற்கு தக்கவாறு அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அந்த சூரிய ஒளி படுகிற போது அந்த ஒளியின் மூலமாக நாம் செயல்பட முடிகிறது, சிறப்பாக இயங்க முடிகிறது. சந்திர ஒளி இருக்கிறதே, அது நமக்கு இதமாக இருக்கிறது, பதமாக இருக்கிறது. அதன் மூலமாக காய்கறிகள் விளைகின்றன. இன்னும் சொல்ல போனால் விவசாய பயிர்கள் இருக்கின்றனவே, அந்த பயிர்கள் தலை தோங்குகின்றன சந்திர ஒளியின் மூலமாக. இது அறிவியலார் வானியலார் நமக்கு எடுத்துரைக்கிற ஒரு விஷயம். அல்லாஹ் இவ்வளவு பெரிய நன்மைகளை இந்த சூரிய நிலையும் சந்திர நிலையும் நமக்கு அமைத்திருக்கிறான். சந்திரனை பற்றி அல்லாஹ் இங்கே சொல்லுகிற போது பல மன்சில்களாக அமைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஆம், சந்திரன் நிலா தோன்றுகிறதே, முதல் நாள், இரண்டாம் நாள், இப்படியே ஒவ்வொரு இருப்பிடங்களாக அது மாறி மாறி செல்கிறது. அந்த கோள்கள் இருக்கிறது, அதற்கு என்று அல்லாஹ் இருப்பிடங்களை ஏற்படுத்தியிருக்கிறான். சந்திரனுக்கு மட்டுமல்ல, சூரியனுக்கும் கூட அப்படித்தான். மனாசில், மனாசில் என்றால் அது தங்குமிடங்கள்.
அது செல்லும் இடங்கள். குர்ஆனிலே மனாசில் மனாசில் என்று அடிக்கடி வருவதை நாம் பார்த்திருக்கலாம். அந்தந்த இடங்களுக்கு அது செல்கின்றன, நகர்கின்றன. அதனுடைய அந்த ஓடு பாதைகளே நகர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. முதல் நாள், இரண்டாம் நாள் என்று. சந்திரனை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒன்று 29 பிறைகளாக இருக்கும் அல்லது 30 பிறைகளாக இருக்கும். சரியாக அந்த 29 அந்த 30 நிறைவு பெற்றதற்கு பின்னாலே மேற்கே தோன்ற ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் யாருடைய படைப்பு? யார் மூலமாக வெளிப்படுகிற அதிசயம்? இதில் ஏதாவது ஒரு மாற்றம் காணப்படுகிறதா? இவற்றை இயக்குபவன் யார்? அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை பற்றி பேசுகிறான். பிரம்மாண்டமான இந்த இரண்டு படைப்புகளை படைத்த நான், இவற்றை இயக்கி கொண்டிருப்பவன் நான் தான். அந்த இயக்கத்தின் மூலமாக பயனடையக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். குர்ஆனிலே பல்வேறுபட்ட கிரகங்கள் பற்றி பேசப்படுகிறது. எல்லாம் இன்றைக்கு வானியலார் அறிவியலார் ஆய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே அரபு மக்கள் மத்தியிலே எந்த ஒரு விஞ்ஞான வறட்சியும் ஏற்படவில்லை, ஒரு நவீனங்கள் காணப்படாத காலகட்டங்களிலே அல்லாஹ் குர்ஆனிலே சூரியனையும் சந்திரனையும் அதனுடைய இருப்பிடங்களையும் எடுத்துச் சொல்கிறான் என்றால் இது நிச்சயமாக இந்த இறைமறை ஒரு உண்மையான மறையாகத்தான் இருக்க முடியும். இந்த இறைமறையை கொண்டு வந்த அந்த இறை தூதர் அது உண்மை தூதராகத்தான் இருக்க முடியும். அந்த இறை தூதரை அனுப்பிய அந்த அல்லாஹ் அவன்தான் உண்மை இறைவனாக இருக்க முடியும் என்பதை இன்றைக்கு அறிவியலார் யோசிக்கிறார். குர்ஆனிலே கடைசியாக அல்லாஹ் முடிக்கிற போது இரவு பகல் மாறி வருகிற விஷயத்திலேயும் வானத்திலேயும் வையகத்திலேயும் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அந்த படைப்புகள் விஷயத்திலேயும் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது என்று சொல்கிறான். என்றால் என்ன அர்த்தம்? இறையச்சம் வேண்டும். அப்போதான் இதை நாம் உயிர்த்து உணர முடியும், விளங்க முடியும். இதனுடைய தத்துவங்களை இதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற அந்த பயன்களை புரிந்து கொள்ள முடியும் என்கிற முறையிலே அல்லாஹ் கூறுகிறான். எனவே அல்லாஹ் குர்ஆனிலே கிரகங்களை படைத்தது, கோள்கள் படைத்தது, வெறுமன படைத்தது மட்டுமல்ல, குல்லுன் ஃபி ஃபலக்கி யஸ்பஹுன், ஒவ்வொன்றும் அதனுடைய ஓடு பாதைகளில் நீந்தியவாறு இருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். லஷம்சி எம்பகிலஹா அன் துத்ரிக் வலல்லைரு சாபிகுன்னஹார் என்கிறான் குர்ஆனிலே. சூரியன் சந்திரனை அடைய மாட்டாது, சூரியன் அதனுடைய பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது, சந்திரன் அதன் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. சூரா யாசின்ல ஓதுகிறோமா இல்லையா? லஷம்சி எம்பகிலஹா அன் துத்ரிக்கல் கமர், சூரியன் சந்திரனை அடையக்கூடியதாக இல்லை. வலல்லைது சாபிக்குன் நகார், இரவு பகலை முந்தக்கூடியதாக இல்லை. இரவு இரவு நேரத்தில் தான் இரவு உண்டாகும், பகல் பகல் நேரத்தில் தான் உண்டாகும். இந்த விசித்திரத்தை நிகழ்த்தி கொண்டிருப்பவன் அல்லாஹ் ஒருவன். வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா. குர்ஆனிலே சூரியன் சந்திரன் பற்றி நிறைய பேசுகிறான். சூரியன் மீது ஆணையாக, சூரியன் மூலமாக வெளிப்படுகின்ற அந்த முன்பகல் மீது ஆணையாக. துஹா என்றால் முன்பகல், துஹா தொழுகிறோமா இல்லையா? அது பற்றித்தான் வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா. அடுத்து வரக்கூடிய சந்திரன், சந்திரன் அடுத்து வருகிறதா இல்லையா? பகலிலே சூரியனை காண்கிறோம், இரவில் தானே நாம் சந்திரனை காண்கிறோம். அது சூரா வஷம்சு மூலமாக அல்லாஹ் உணர்த்துகிறோம். வஷம்சி வதுஹாஹா வல் கமர். 28ஆம் ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகிற போது, பகலை உங்களுடைய உழைப்புக்காகவும் இரவை உங்களுடைய நிம்மதிக்காகவும் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. ஆனால் இன்றைக்கு பகலை நாம் முழுமையாக பயன்படுத்தாதவர்கள் இருக்கிறார்கள் பலர். அதே போன்று இரவிலே அதிக நேரம் கண் விழித்து கண் விழித்து தங்களுடைய உடம்பை கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள், தங்களுடைய பார்வையிலே கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவையும் பகலையும் உயர்ந்த நோக்கங்களுக்காக படைத்திருக்கிறான். அந்த உயர்ந்த நோக்கங்கள் பிரகாரம் நீங்கள் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் அந்த 28ஆம் அத்தியாயத்திலே பேசிக் கொண்டிருக்கிறான். இதுதான் இன்றைய வசனத்தின் விளக்கம். சூரியன் சந்திரன் விண்ணும் மண்ணும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். பிரம்மாண்டமான எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் அங்கே உலா வந்தவாறு இருக்கிறது. நிறைய கோள்கள் இருக்கின்றன, கிரகங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கு மத்தியிலே நாம் கண்ணால் காண்கின்ற இந்த இரண்டு படைப்புகள் மூலமாக நமக்கு என்னென்னவெல்லாம் பயன்கள் இருக்கிறது என்பதை அல்லாஹ் அறிவுறுத்துகிறானே. அல்லாஹுடைய ஆற்றலை, அவனுடைய வல்லமையை நாம் நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. என்றைக்கும் நாம் அல்லாஹ் அளித்த அந்த நியமத்துகளுக்கு நன்றி பாராட்ட வேண்டிய கடமையிலே இருக்கிறோம். வல்ல அல்லாஹத்தை ஷாக்கிரீன்கள் தாக்கிரீன்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.